தமிழகத்தில் எப்படி சட்டவிரோத ஜபக்கூடங்கள், சர்ச்சுகள் முளைக்கின்றனவோ அதே போல இன்னொரு பக்கமும் சட்டவிரோத மசூதிகளும் மதரசாக்களும் முளைத்த வண்ணம் இருக்கின்றன. அந்த வகையில் இன்னைக்கு கோவை மாவட்டத்தில் தோன்றிருக்கக்கூடிய ரெண்டு விஷயங்களை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒன்று, மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய தேக்கம்பட்டி அப்படிங்கிற கிராமம். அந்த தேக்கம்பட்டி கிராமத்தில் தாசம்பாளையம் அப்படிங்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து சட்டவிரோதமாக அந்த இடத்துல எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் ஒரு மதரசா கட்டப்பட்டு இன்னைக்கு வந்து அது திறக்கவும் பட்டு அது இன்று செயல்பட்டு வருகிறது. அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அந்த பகுதி, அதாவது அந்த நிலம், அந்த இதை குறித்து அங்கே உள்ள மக்கள்கிட்ட லோக்கலில் விசாரிக்கும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இடமானது வந்து விவசாயிகளுக்காக அந்த ஒதுக்கப்படக்கூடிய ஒரு நிலம். அதாவது இது வந்து அன்அப்ரூவ்டு லேண்ட் அந்த மாதிரி. ஆனால் அது ஒரு விவசாயிகள் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கான கொடுக்கப்படக்கூடிய ஒரு லேண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பகுதியில் ஒருத்தர் நிலம் வாங்கி ஒரு வீடு மாதிரியான ஒரு அமைப்பை கட்டி அதில் எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் அதை மதரசாவாக மாற்றிருக்கிறார்கள். அதற்கு திறப்பு விழாவும் நடத்தியிருக்கிறார்கள். மஸ்ஜிதே குபா மதரசா அப்படின்று பெயரும் அதற்கு சூட்டியிருக்கிறார்கள். அந்த மதரசாவை வந்து இது வந்து இந்த மாதிரி மதரசா வந்து அனுமதி இல்லாமல் கட்டப்படுகிறது அப்படின்னு சொல்லி இவர்கள் ஏற்கனவே வந்து அந்த பகுதியில் உள்ள காவல்துறையினரிடம் சொல்லும் பொழுது அவர்கள் வந்து இதை தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். ஒரு 6 மாத காலம் அமைதியாக இருந்துவிட்டு திரும்பவும் திரும்ப அந்த ஆக்டிவிட்டீஸை திரும்ப தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பகுதியில் வந்து அதிக அளவில் வந்து இந்துக்கள் தான் இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள் அதிகமாக வசிக்கும் பகுதியாகவும் அது இருக்கிறது. பெரிய அளவில் முஸ்லீம்கள் இல்லாத ஒரு பகுதியில் எதற்காக இப்போ இந்த மதரசா அங்கே கட்டப்பட வேண்டும் என்ற கேள்வியை உள்ளூர் மக்கள் எழுப்பியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் தொலைவிலேயே வந்து அங்கே 2 கோவில்கள், பட்டியலின சமுதாய மக்களால் வழங்கப்படக்கூடிய 2 ஹிந்து கோவில்கள் அதற்கு அருகிலேயே இருப்பதாகவும் அவர்கள் கூறுகிறார்கள். இதனால் வந்து பிற்காலத்தில் வந்து மத பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இவை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் வந்து கோயம்புத்தூர் வடவள்ளியில் வந்து வடவள்ளியினுடைய செக் போஸ்ட் பகுதியில், காவல் செக் போஸ்ட் பகுதியில் ஒரு வீடு, அந்த வீட்டினுடைய மாடியில் வந்து ஷெட்டு போட்டு அதில் வந்து மதரசா மசூதி மாதிரி அதை மாற்றி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் எப்படின்னா வாரம் ஒரு முறையை வந்து அங்கே வந்து கூடுகிறார்கள். அங்கே வந்து கூடுகிறவர்கள் யாருன்னு பார்த்தா அந்த பகுதியை சார்ந்த இஸ்லாமிய மக்கள் யாரும் கிடையாது. அந்த பகுதியில் பெரும்பான்மையான வந்து இந்துக்கள் தான் இருக்கிறார்கள். மிஞ்சி போனால் ஒரு 10-20 குடும்பங்கள் தான் இஸ்லாமிய குடும்பங்கள் இருக்கும். ஆனாலும் கூட அங்கே வந்து செல்பவர்கள் யாருமே வந்து அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்கள் கிடையாது. வெளியூர்லேருந்து, அதாவது காசர்கோடு, மன்னார்காடு போன்ற பகுதியிலிருந்து உள்ளவர்கள் அங்கே வருகிறார்கள். அவர்கள் யாரையுமே அடையாளம் தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அவர்களுடைய தோற்றமும் கூட வித்தியாசமாக இருக்கிறது. உள்ளூர் மக்கள் மாதிரியான அவர்கள் ஆடைகள் அது மாதிரியானவை வித்தியாசமாக இருக்கின்றன. இது குறித்து நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து கலெக்டரிடம் மனு கொடுத்திருக்கிறோம். அதாவது அந்த பகுதி வாழ் மக்கள் சார்பாக நாங்கள் கலெக்டரிடம் மனு கொடுத்திருக்கிறோம். 2 முறை மனு கொடுத்தும் கலெக்டர் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அது மட்டும் இல்லாமல் சிட்டி கமிஷனர், காவல்துறை கமிஷனர் போன்றவர்களுக்கும் நாங்கள் வந்து ஏற்கனவே இதுக்கான மனுவை கொடுத்திருக்கிறோம். அப்பையும் கூட அதை பற்றி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
இவர்கள் இந்த மாதிரி வித்தியாசமான ஆட்கள் அந்த பகுதி வந்து போவது வந்து எங்களுக்கு அச்சத்தை தருகிறது. வேறு எந்த சட்டவிரோத நடவடிக்கை நடக்கிறதா என்பதை குறித்து அச்சமும் எழுகிறது. இது குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இது குறித்து பாஜக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றால் நாங்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்துவதற்காக இருக்கிறோம் அப்படின்னு இப்போ அவங்க சொல்லியிருக்காங்க.
ரெண்டு வெவ்வேறு சினாரியோ. ஆனால் இது ரெண்டுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய சதிங்கிறது காமன். முதல்ல நம்ம தேக்கம்பட்டியை பார்ப்போம். தேக்கம்பட்டி பகுதியில் நீங்கள் ஆல்ரெடி பார்த்தாச்சு அப்படின்னா அந்த மேட்டுப்பாளையத்தை சுற்றி தொடர்ந்து ஹிந்து அமைப்பைச் சேர்ந்த பலர் மீது கொலைவெறி தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. ஆனந்த மேலே தாக்குதல் நடந்தாங்க மேட்டுப்பாளையத்தில். அப்புறம் இன்னொரு பையன் அங்கேருந்து நம்ம அன்னூர் ரோட்டுக்கு போயிட்டு ஒரு ஹிந்து முன்னணி பொறுப்பாளர் ஒரு பையன் போகும்போது ஒரு தாக்குதல். அப்புறம் ஒரு பிஜேபிக்காரர் மீது சமீபத்தில் ஒரு தாக்குதல். இது எல்லாமே இந்த மேட்டுப்பாளையத்தை சுற்றி நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு இது என்ன சொன்னீங்கன்னா, அந்த தேக்கம்பட்டியில் பட்டியலின சமுதாயம் இருக்கக்கூடிய இடம், நீங்கள் ஏற்கனவே தமிழ் புலிகள் அப்படின்னு ஒரு அமைப்பு, இந்த அமைப்பு தான் இன்றைக்கி வந்து துலுக்கனுக்கு மதம் மாத்துறதுக்கு ஏஜென்ட் உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருக்கு. நாகை திருவள்ளுவர்னு ஒருத்தர் அந்த அமைப்பை நடத்திக்கிட்டு இருக்கார். ஆல்ரெடி நமக்கு வந்து குறிப்பாக மேட்டுப்பாளையத்தை சுற்றி, அதே மாதிரி தேனி மாவட்டத்தில் மீனாட்சிபுரம், டொம்பிச்சேரி இந்த மாதிரியான பகுதிகளில், இன்னும் இப்போ கொஞ்சம் விருதுநகர் மாவட்டத்தில் அவங்களுக்குள்ள கொஞ்சம் ஒர்க்கை நான் பார்க்குறேன். அதே மாதிரி தஞ்சாவூர் மாவட்டத்தில் சில இடங்களில் அவங்க ஒர்க்கை நான் கவனிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இடங்களில் பட்டியலின சமுதாயம், அதிலும் பட்டியலினத்தில் குறிப்பாக அருந்ததியர் சமுதாயத்து மத்தியில் ஒரு பெரும் மதமாற்றத்தை செய்வதற்காக அந்த தமிழ் புலிகள்ங்கக்கூடிய அமைப்பு வேலை செய்து கொண்டிருக்கிறது. இந்த இடையில கூட ஒரு தீண்டாமை சுவருங்கக்கூடிய பேரில் ஒரு பிரச்சனை வந்தது.
ஆமாம்,
அதுக்கு தீண்டாமைக்கு சம்மந்தமே கிடையாது.
அதுவும் இதே மேட்டுப்பாளையம் பகுதியில் தான்.
அதுவும் இதே மேட்டுப்பாளையம் பகுதியில். ஸோ நீங்கள் இது எல்லா டாட்ஸையும் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தாச்சு அப்படின்னா இந்த மதரசாவின் பின்னணி என்னங்கக்கூடியதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்போ இன்றைக்கி இந்த இடத்துல மதரசா வந்திருக்கு. அப்போ அந்த நேரத்தில் என்ன அவங்க பேப்பரில் துட்டு வெளிநாட்டிலிருந்து வாங்குறதுக்காக வேண்டி போட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னால், இவ்வளவு பட்டியலின சமுதாயத்தை நாங்கள் முஸ்லீம்களாக மதம் மாற்றி விட்டோம் இப்படின்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாங்க. இன்னும் அது உண்மைக்கும் அது சரியில்லை. ஏன்னா நம்ம அதை போய் பார்க்கும்போது அந்த அளவு ஒரு மதமாற்றம் ஒன்றும் பெருசாக நடக்கல. கொஞ்சம் பேர் மாற்றிருக்காங்க, அதுவும் பல ஊர்லேருந்து, ஒரு ஊர்லேருந்து மொத்தமாக மாற்றலை. ஸோ இதுக்குள்ள இந்த இன்றைக்கி மதரசா வந்திருக்கு அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து வந்திருக்கு. ரெண்டாவது, இதுக்கு முன்னாடி நாங்கள் இவ்வளோ பேரை மாற்றிருக்கோம்னு சொல்லி இதை வச்சு கொஞ்சம் காசு வசூல் பண்ணியிருப்பான். இப்போ அந்த காசுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல நான் ஒன்று ஆரம்பிச்சேன்னு காட்டணும். இப்போ ஒன்று காசு வசூல் துலுக்க அமைப்புக்கு நடக்குது. இந்த மாதிரி நிறுவனங்களை வைத்து மதம் மாற்றுவதற்கான ஒரு அடித்தளமும் அமைக்கப்படுகிறது. இது வந்து ரெண்டு வழியிலையும் நீங்கள் இந்த செய்தியை பார்க்கணும். ஸோ இப்போது இங்கே கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த மதரசா என்பது இதற்கு முன்னாடி நடந்த தாக்குதல்கள், இதுக்கு முன்னாடி தமிழ் புலிகளுக்குள்ள மதமாற்றம்னு அறிவித்த அறிவிப்பு, இதை தொடர்ந்து இதை பார்க்கணும். ரெண்டாவது, ஏதோ ஒரு பேர் சொன்னீங்க, ஏதோ ஒரு மஸ்ஜிதில் ஏ மதரசா. இனி அடுத்தது என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இந்த மதரசாவை சார்ந்த மசூதின்னு சொல்லி அந்த பக்கத்தில் உள்ளவங்கள மதம் மாற்றி அங்கே கூட்டு போகிறதுக்கான முதல் கட்ட பணி நடந்திருக்கு.
மஸ்ஜிதே குபா மதரசா.
6 மாதம் முன்னாடி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். 6 மாதம் அப்போ பிரச்சனை இல்லை, இப்போ திருப்பி அவன் ஆரம்பிச்சிருக்கான்னா இப்போ யாருக்குள்ள தைரியத்தில் என்று மறுபடியும் இது வந்திருக்கு. அந்த தொகுதி எம்பி யாரு? ஆராசா.
மதரசா.
எலெக்ஷன் வருது, இந்த நேரத்தில் ஒரு மத பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கு இப்போ இது பிரச்சனையை ஒரு பிரயோஜனமாக இருக்கும். ரெண்டாவது, இது முஸ்லீம் ஓட்டை போலரைஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு பாயிண்ட்டு. இப்போ எங்கள் துலுக்கமாரெலாம் உனக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னா இதை நீ பண்ணி கொடுன்னு சொல்லி 4 துலுக்கம் கோரிக்கை வைப்பான். அதனால இது ஒரு பொலிட்டிக்கல் பேக்கிங் இல்லாமல் இது நடக்காது. ஏன்னா 6 மாதத்துக்கு முன்னாடி இது சட்டவிரோதம்னு சொல்லி அரசாங்கமே தானே காலி பண்ண போய் சொல்லியிருக்கு. அப்புறம் இவன் திரும்பி வர்றான்னா இப்போ பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இல்லாமல் எப்படி அவன் திரும்பி வந்திருப்பான்? அப்போ இதை கொடுத்தது யாராக இருக்க முடியும்? ரெண்டாவது, 2024 இப்போ அடுத்த 3 மாதத்தில் தேர்தல் வரப்போகுது. ஸோ இந்த பின்னணியெல்லாம் வச்சு பார்க்கும்போது துலுக்க ஓட்டுக்காக ஹிந்துக்களை பலிபீடத்தில் திமுக ஏற்றி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது இந்த செய்தியில் நம்ம பார்க்கணும். அடுத்தது வடவள்ளியை பற்றி சொல்கிறீங்க. இதை முதல்ல இதுக்கு முன்னாடி இந்த வடவள்ளியில் நடக்கிற மாதிரி ஒரு சிமிலர் விஷயம் 96ல் நடந்தது. கருணாநிதி ஆட்சிக்கு வந்த உடனேயே அப்போ வந்து கேரளாவிலிருந்து வர்ற இன்னொரு ரூட்டு எப்படின்னா, பாலக்காட்டிலேருந்து நம்ம உக்கடம் வழி கோயம்புத்தூருக்குள்ளே வருவோம். அப்போ அந்த பக்கத்திலிருந்து வரக்கூடிய செக் போஸ்ட்டை நாங்கள் நீக்குவோம்னு திமுக வாக்குறுதி கொடுத்தது. எப்போ? 96 பார்லிமெண்ட் முடிஞ்சு 98 பார்லிமெண்ட் அந்த எலெக்ஷனுக்கு 96 நாங்கள் அசம்பிளியில் வரும்போது இதை செய்வோம்னு. அப்போ 96 அசம்பிளி எலெக்ஷனுக்கு அந்த வாக்குறுதியை கொடுத்த உடனே லீடிங்கில் திமுக வந்த உடனே துலுக்கம் போய் அந்த செக் போஸ்ட்டை உடைச்சான். அதுக்கப்புறம் கேரளாவில் உள்ள தமிழ்நாட்டுக்கு இடையில அந்த செக் போஸ்ட்டு போன உடனே ஒட்டுமொத்தமாக உக்கடம் பகுதி மதம் மாற்றம் மட்டும் இல்லாமல் துலுக்கனுக்குள்ள ஆக்கிரமிப்புக்கு உள்ளாச்சு. அதன் விளைவு தான் 1998ல் நடந்த தொடர்வெடி குண்டு வெடிப்பு. அந்த குண்டுவெடிப்பில் சம்பந்தப்பட்டவன் எல்லாம் தான் இப்போ வந்து முன் விடுதலை செய்ய வேண்டும் கருணை அடிப்படையில் திமுக காரன் சொல்றானே. என்னன்னா 96ல் பயங்கரவாதத்துக்கு காரணமாக இருந்தது திமுக. திமுக ஆட்சியில் நடந்ததுதான் 98 கோவை குண்டு வெடிப்பு. இன்னைக்கு திமுக ஆட்சியில் தான் இவர்களை வெளியிலே விட வேண்டும்னு சொல்லி கொண்டு வர்றான். இதுக்கு இந்த பழனிசாமி, இப்ராஹிம் பழனிசாமி இதுக்கு இப்போ ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் நம்ம இன்னைக்கு இந்த வரலாற்றில் பார்க்கணும். இப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இந்த வடவள்ளி எங்கே இருக்குன்னா it's again strategically located. Coimbatore ஏன் பேராபத்தை சந்திக்க இருக்கிறதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
அட்டப்பாடியிலிருந்து ஆனகட்டி வழி மாங்கரை வந்து தடாகம் வந்து சிட்டிக்குள்ளே நம்ம வரணும்னா இந்த வடவள்ளி வழி தான் வருவோம். மேஜர் செக் போஸ்ட்டுன்னு சொல்கிறது வந்து வடவள்ளி செக் போஸ்ட். அதுக்கு முன்னாடி மாங்கரையில் ஒரு ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் உண்டு, அப்புறம் ஒரு லோக்கல் செக் போஸ்ட் ஒன்று இந்த ஆனகட்டி கிட்ட உண்டு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர்னு வைங்களேன் இந்த ரோடு. இந்த 20 கிலோமீட்டருக்குள்ளே அங்கங்கே நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே போகிறதுக்கு பல ரோடுகள் இருக்குது. அதில் ஒரு பாதை அப்படியே சுற்றி மருதமலை பேக்கோட உள்ளே வரலாம். இன்னொரு பாதையில் அதுக்கு முன்னாடி இடது பக்கம் திரும்பி நீங்கள் மேட்டுப்பாளையம் போகலாம். அப்படி பல ரோடுகள் அங்கேயே பிரான்ச் ஆகுது. எனக்கு தெரிஞ்ச 4-5 ரோடு இருக்குது. இத்தனைக்கும் எனக்கு பெரிய பரிச்சயம் கிடையாது அந்த ஏரியா, இருந்துமே எனக்கு இவ்வளோ இடம் தெரியுது. இப்போ அந்த இடத்துல வரக்கூடிய செக் போஸ்ட் பக்கத்தில் இந்த மாதிரி ஒன்று வந்திருக்கிறது. இங்கேயும் கவனிக்கணும் என்ன அப்படின்னா, மன்னார்காடு அந்த பக்கத்தில் கோழிக்கோட்டில் இருக்கக்கூடிய உள்ளூர் துலுக்கம் ஒரு வயலும் அங்கே போகிறது இல்லையா.
சார். ஆமாம்
ரெண்டாவது அது மசூதியும் கிடையாது. ஒருத்தன் வீடை எடுத்து அந்த வீட்டுக்கு மேலே இவனுக்கு ஷெட்டை போட்டு இதை மசூதியாக ஆக்கியிருக்கான். வந்து போகிறவனு ட்ரெஸ்ஸே வேறு மாதிரி இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம ஊரில் ஒரு ஜட்ஜு கூட செங்கால் நாராயணன்லாம் பாட்டு பண்ணார். அது என்ன ஜமாத்து?
ஆமாம் ஆமாம்.
தப்லீகி ஜமாத்து.
தப்லீகி ஜமாத்து.
அந்த மாதிரி உள்ள ப்ரீச்சிங்கில் இருக்கிறவனுக்குள்ள ட்ரெஸ் பேட்டர்ன் தான் அது. அப்போ இவன் வெளியூர்காரன், உள்ளூரில் உள்ள ஒரு வயலும் போகலையா, இவன் அங்கே வந்து தமிழகம் நடத்த வர்றானா, வேற ஸ்டேட்டுக்காரன் வேற நாட்டுக்காரனும் வர்றானா, கம்ப்ளைண்ட் கொடுத்து கலெக்டர் கவனிக்கவில்லை, கமிஷனர் அதை திரும்பி கூட பார்க்கவில்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? எப்படி 96இல் வந்து அன்னைக்கு அந்த செக் போஸ்டத்தை உடைச்சு திறந்து விட்டு 98இல் ஒரு வெடிகுண்டு தமிழ்நாட்டில் நிகழ்ந்ததோ, அதுவும் அந்த துலுக்க ஓட்டுக்காக பயங்கரவாதத்தை திமுக 96இல் எப்படி கட்டவிழ்த்து விட்டதோ, அதே மாதிரி இன்னைக்கு 2024இல் கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. 98இல் நடந்த மாதிரியான அசம்பாவிதம் கோவையில் எப்பொழுது வேண்டும் என்றாலும் நடக்கலாம். ஏற்கனவே வந்து கோட்டை ஈஸ்வரன் கோயில்கிட்ட ஒரு கார் பாம் பிளாஸ்ட் நம்ம சமீபத்தில் தான் பார்த்தோம். அது கூட சிலிண்டர் தான் வெடிச்சதுன்னு சொன்னது இந்த திமுக கவர்மெண்ட்டு. இந்த பின்னணியில் நீங்கள் இந்த செய்தியை பார்க்கணும்.
இது கிட்டத்தட்ட ஒரு வருடமாக இதற்காக அவங்க போராடி கொண்டிருக்கிறார்கள்.
போராடிக்கிட்டு இருக்காங்க, லோக்கலில் இருக்கிறவங்க தொடர்ந்து மனு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இதில் இன்னொரு கனெக்ஷன் பாருங்கள். அந்த தடாகம் இருக்குல்ல, இந்த தடாகத்திலிருந்து நீங்கள் அப்படியே அந்த பக்கம், அதாவது வட கிழக்க போயிட்டீங்கன்னா நீங்கள் மேட்டுப்பாளையம் போயிடலாம். இந்த மேட்டுப்பாளையத்தில் அந்த மதரசா எப்படி ஸ்ட்ராட்டஜிக்காக அந்த இடத்த துலுக்கம் பிடிச்சிக்கிட்டு இருக்கான்.
அப்போ இவ்வளவு தூரம் கொடுத்ததுக்கப்புறம் கூட காவல்துறை நடவடிக்கை எடுக்கலை, கலெக்டர் அதை பற்றி கண்டுகொள்ளவில்லைன்னு சொன்னால் 96ல் ஒரு போலீஸ் செக் போஸ்ட்டை வந்து உடச்சிட்டு வந்து 98 குண்டு வெடிப்பு நடந்திருக்கு. இது அதே கோவையோட வரலாறு. அப்போ ஏற்கனவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி விட்டு வைக்கிறார்கள் என்றால் எப்படி 98 குண்டு வெடிப்புக்கு திமுக தான் காரணம்னு நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கேனோ, அதே மாதிரி தமிழ்நாட்டில் இதுவே ஒரு பெரிய ஒரு பயங்கரவாத தாக்குதல் வர இருக்கிறது. இப்போவே நான் எச்சரிக்கிறேன். இதற்கும் இன்றைய திமுக அரசு தான் காரணமாக இருக்க போகிறது என்பதையும் தெளிவாக சொல்கிறேன். இல்லை, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால இந்த போராட்டம் என்பது வடவள்ளியில் இருக்கிற லோக்கல் மக்களுக்கானதோ இல்லை மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற அந்த கிராமத்தில் உள்ள மக்களுக்குள்ள தனிப்பட்ட போராட்டம் அல்ல. கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு வந்தவுடனே கோயம்புத்தூர் மட்டும் பாதிக்கலை, என்டையர் தமிழ்நாடும் பாதிச்சது. கோயம்புத்தூரோட லைஃப் பேட்டர்னே மாறி போச்சு. அந்த சம்பவம் நடக்காமல் இருந்திருந்தால் இன்னைக்கு கோயம்புத்தூர் எக்கானமியே வேற மாதிரி இருந்திருக்கும். பல காலம் கோயம்புத்தூரில் 8 மணிக்கு மேலே அவன் ரோட்டில் இருக்க மாட்டான், அப்படி இருந்தது கோயம்புத்தூர் அந்த காலகட்டங்களில். இன்னைக்கு இன்னொரு பிரச்சனை வந்தாலும் இதே நிலைமை ஏற்படும். அதனால் இந்த ரெண்டு பிரச்சனையும் கோயம்புத்தூரில் உள்ள லோக்கல் பிரச்சனை அல்ல, இது கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குள்ள பிரச்சனையும் அல்ல, இது முழு தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை. இந்த ரெண்டு இடத்துல இந்துக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததுனால இந்த விஷயம் நமக்கு தெரிய வந்தது. இந்த மாதிரி மறைமுகமாக எவ்வளவு சட்டவிரோத நடவடிக்கைகள் நடக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. அதனால ஒரு பேர் ஆபத்தில் தமிழகம் இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு திமுக அரசு உடந்தையாக இருந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் இந்த செய்தி நமக்கு காட்டுது.